எத்தனை இன்னல்கள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறேன். உத்தம ஊழியன் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே, அழைத்தவரே, ஊழியத்தின் ஆதாரமே. இப்படியாக ஒரு தேவ ஊழியக்காரர் சொல்றாரு. When God calls you, He is not looking for your ability, but your availability. ஆண்டவர் ஒரு மனுஷன் அழைக்கும் போது ஜாதி, மதம், இனம் எந்த வேறுபாடு இல்லாம எல்லாரையும் அவர் அழைக்கிறார். அவருடைய அழைப்பு மேன்மையான அழைப்பு, பரிசுத்தமான அழைப்பு, பரம அழைப்பு. அது மட்டுமல்ல, அது அன்பின் அழைப்பு. அந்த அழைப்பு அநேகர் அல்லல் தட்டி வேதனைக்குள்ளா இருக்கிறாங்க. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த அழைப்பில் நிலைத்திருங்க. அழைத்தவர் உண்மை உள்ளவர், உங்களை வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென்.